வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் வாலாசா உதவும் பறவைகள் 25ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு மக்கள் சேவையில் சிறந்து விளங்கக்கூடிய வாலாசா உதவும் பறவைகள் இன்று இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தினார்கள். தலைமை கா. குமார் தலைவர் அவர்கள், வரவேற்புரை முகமது நபில் செயலாளர் அவர்கள், முன்னிலை கௌரவத் தலைவர் கி. கணேசன் அவர்கள், பொருளாளர் மா. ராசா அவர்கள், ஆலோசகர் கே. என். சீனிவாசன் அவர்கள், துணைத் தலைவர் பொன். குமார் அவர்கள், துணைத் தலைவர் எஸ். சுரேஷ் அவர்கள், இளைஞரணி செயலாளர் கு. ஸ்ரீதர் அவர்கள், துணை செயலாளர் க. உலகநாதன் அவர்கள் மற்றும் வாலாசா உதவும் பறவைகள் உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இன்று தனியார் திருமண மண்டபத்தில் பொதுமக்களுடைய நன்மை கருதி கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கண்ணில் உள்ள குறைபாடுகளை மருத்துவரும் எடுத்துச் சொல்லி அதற்கு ஏற்ற மருந்துகள், மாத்திரைகள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த சிறப்பு வாய்ந்த கண் சிகிச்சை முகாமை ஏற்பாடு செய்திருந்த வாலாசா உதவும் பறவை அமைப்புக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நமது வாலாசாபேட்டையில் அமைந்துள்ள தீனபந்து ஆசிரமத்திலும் வாலாசா உதவும் பறவைகள் சார்பாக அக்குழந்தைகளுக்கு கண் பரிசோதனை முகாமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் உணவும் வழங்கி சிறப்பித்தார்கள். வாலாசா உதவும் பறவைகள் தொடர்ந்து இந்த பணியை 25 ஆண்டுகள் கடந்து செய்து வருகிறது என்றால் அவர்களை நாமும் பாராட்டுவோம், புகழ்வோம். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். 20ஆம் தேதி சிறப்பான நிகழ்ச்சியாக காலை முதல் மாலை வரை பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்று நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். செய்திக்காக வாலாசாபேட்டையிலிருந்து தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.